போகிறாங்க. அது நிறைய நடக்குது. எங்களுக்கு வந்து டெய்லியும் பார்த்தோன்னா ஒரு 7-8 அன்சப்ஸ்கிரைப் ஆகும். அப்படி இருக்கிறதுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமலாவது இருக்கலாம். பண்ணிட்டு பண்ணிட்டு அன்சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு போகிறாங்க. பார்க்கும்போது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். சரி பரவாயில்ல, எனக்காக சப்போர்ட் பண்ணியிருக்காங்க, கொஞ்சம் பேருக்காக யோசிக்கக்கூடாது, நமக்கு சப்போர்ட் பண்ண அந்த கொஞ்சம் பேருக்காக யோசிக்கலாம்னு.
அட நம்ம ஃப்ரெண்ட்ஸ் இருக்கிற வரைக்கும் கவலை இல்லை. நம்ம ஃப்ரெண்ட்ஸ் ஆமாம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி இந்த வீடியோ எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் வந்து ஒரு கேக் கட் பண்ண போகிறோம். ஸோ அந்த கேக் எதுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கே தெரியும், நம்ம சேனல் வந்து 1000 சப்ஸ்கிரைபர் ரீச் பண்ணிட்டோம். ஸோ அதுக்காக ஒரு சின்னதாக ஒரு கேக் வாங்கி வெட்டலாம் அப்படின்னு நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ்க்காண்டி, நான் எனக்காக சப்போர்ட் பண்ண அந்த ஒரு 1000 பேருக்காக, அந்த 1000த்துக்கு மேலே வந்துட்டாங்க. இப்போ 50 கிட்ட நான் எக்ஸ்ட்ரா ஒரு 50 வந்துருச்சு.
ம்.
சரி, எல்லாரும் சேர்த்து எனக்கு சப்போர்ட் பண்ண அத்தனை பேருக்கு ரொம்ப நன்றி சொல்கிற விதமாக நான் ஒரு கேக் கட் பண்ண போகிறேன் இன்றைக்கி. நீங்கள் ரெண்டு வார்த்தை பேசுங்க. பேச மாட்டாங்க பாருங்க ஜி, வீடியோலேயும் அப்படி தான் பாருங்களேன். சரி ஓகே, எனக்காக நீங்கள் சப்போர்ட் பண்ணியிருக்கீங்க, ரொம்பவே நன்றி. சப்போர்ட் பண்ணாதவங்களும் எங்கள் சேனலுக்காக சப்போர்ட் பண்ணுங்கள். இனிமேலும் நாங்கள் வந்து அடுத்தது வந்து 10,000 அப்படி நம்ம அடுத்த கேக் கட் பண்ணணும் அப்படி சொல்லிட்டு அதுக்காக எங்களுக்காக நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள்.
மொதல் நம்ம ஃப்ரெண்ட்ஸுக்குன்னா thanks சொல்லு.
ஆமாம் ஆமாம்,
அவங்க தானே ஆரம்பத்தில் நமக்கு சப்ஸ்கிரைபர் அதிகமாக பண்ணி விட்டது.
நான் வந்து என்னோடய ஃப்ரெண்ட்ஸில் ஒரு சில ஃப்ரெண்டுங்களாம் இருக்காங்க. எனக்காக வந்து தனிப்பட்ட முறையில் நிறையா ஷேர் பண்ணி எனக்காக அவங்க ரிலேட்டிவ்ஸ்க்கு அவங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு எல்லாம் ஷேர் பண்ணவங்கலாம் இருக்காங்க. ஸோ அவங்களுக்கெல்லாம் இந்த இடத்துல நான் வந்து ரொம்பவே நன்றி சொல்லிக்கிறேன். 1000ன்னா அதுக்கு ஏன் இவ்வளோ பெருசாக இது பண்ணலாம் கிடையாது. இந்த 1000 எங்களுக்கு ரொம்ப பெரிய விஷயம். நாங்கள் சேனல் ஸ்டார்ட் பண்ணும்போது நமக்கு வந்து 1000லாம் வராது. நிறைய பேர் வந்து சொல்கிறாங்க 1 இயர் 1.5 வருஷம்லாம் நாங்கள் சேனல் வச்சுருப்போம், எங்களுக்கே வரலன்னு சொல்கிறாங்க அப்படின்னா, நாங்கள் சேனல் ஆரம்பித்து 4 மந்த் ஆகுது. 4 மந்த்தில் நாங்கள் வந்து 1000 ரீச் பண்ணது எங்களுக்கு பெருசு தான். எங்களுக்கு இது பெருசாக தான் தெரியுது. ஸோ எங்களோட வீடியோ பாருங்கள். எங்களோட வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா எங்களுக்காக நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள். ஓகே, வேறு என்ன சொல்லுன்னு தெரியல. நாங்கள் கேக் கட் பண்ணிடலாமா? ஓகே, நம்ம கேக் கட் பண்ணிடலாம். 1 மினிட்
கேட்க ஃப்ரெண்ட்ஸ் இதுதான்.
ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், நம்ம வந்து 1000 சப்ஸ்கிரைபர் ரீச் பண்ணிட்டோன்னு சொல்லிட்டு போட்டிருக்கோம். உங்களுக்கு தெரியுதுன்னு நினைக்கிறேன், பாருங்கள். ஓகே, நம்ம கேக் கட் பண்ணிடலாம். இந்த கேக் உங்களுக்கு கொடுக்க முடியல, ஸோ அதனால் நாங்களே சாப்பிட்டுக்கிறோம் உங்களுக்காக. சரி ஓகே, நீங்கள் கட் பண்ணுங்கள்.
நீயே கட் பண்ணு.
ஆஹா, நீங்கள் கட் பண்ணுங்கள்.
இந்த சேனல் சொந்த நீ வாங்கி கட் பண்ணு.
இல்லை, சேனல் வந்து 2 பேருக்கு தானே சொந்தம், ஃபேமிலி சேனல் தானே.
அது சேனல் வந்து உங்க தான் முக்கியமானது. அந்த சேனலில் நீங்கள் அவங்கள தான் சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கீங்க, அவங்களும் சப்போர்ட் பண்ணணும்.
எனக்கு சப்போர்ட் பண்ண அத்தனை பேருக்கும் ரொம்பவே நன்றி.
ஆமாம்,
என்னோடய ஃபேமிலி ஆகட்டும், இவங்களோட ஃப்ரெண்ட்ஸும் ஷேர் பண்ணியிருக்காங்க, சப்போர்ட் பண்ணியிருக்காங்க.
அவங்களுக்கு எல்லாருக்குமே நன்றி. ஆமாம்,
அதுவும் இல்லாமல் சொந்தக்காரங்களும் இல்லாமல் தனிப்பட்ட முறையில் நிறைய பேர் எங்களுக்கு ஷேர் பண்ணி சப்போர்ட் பண்ணியிருக்கீங்க. அவங்களுக்கெல்லாம் ரொம்பவே பெரிய நன்றி. ஏன்னா சொந்தக்காரங்க கூட இப்போல்லாம் வந்து அன்சப்ஸ்கிரைப் தான் பண்ணிட்டு போகிறாங்க. அது நிறைய நடக்குது. எங்களுக்கு வந்து டெய்லியும் பார்த்தோன்னா ஒரு 7-8 அன்சப்ஸ்கிரைப் ஆகும், இப்படியுமே பண்ணுறாங்க.
அது
சரி, அப்படி இருக்கிறதுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமலாவது இருக்கலாம். பண்ணிட்டு பண்ணிட்டு அன்சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு போகிறாங்க. பார்க்கும்போது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். சரி பரவாயில்ல, எனக்காக சப்போர்ட் பண்ணியிருக்காங்க, அந்த கொஞ்சம் பேருக்காக யோசிக்கக்கூடாது, நமக்கு சப்போர்ட் பண்ண அந்த கொஞ்சம் பேருக்காக யோசிக்கலாம்னு சொல்லிட்டு நான் ஓகே, நமக்காக இருக்கிறவங்க நமக்காக இருப்பாங்க, அவ்வளோதான்.
அட நம்ம ஃப்ரெண்ட்ஸ் இருக்கிற வரைக்கும் கவலை இல்லை. நம்ம ஃப்ரெண்ட்ஸ் தானே நமக்கு தூக்கி விட்டது. ஆமாம்,
நமக்கு வேணாம்னு நினச்சி போகிறவங்க போகட்டும், அதனால ஒன்றும் பிரச்சனை இல்லை.
நம்ம
சரி ஓகே, இது வந்து இந்த கேக் வந்து முழுக்க முழுக்க எனக்கு சப்போர்ட் பண்ண அத்தனை என்னோட உறவுகளுக்கும் தான். உங்களுக்காக நான் அந்த கேக் கட் பண்ணுறேன். ஓகேவா?
சரி, நான் தான்.
நான் சாப்பிட முடியாது.
ஐயோ, சரி, அவங்களுக்காண்டி நான் சாப்பிட்டுக்கிறேன்.
நீங்களே சாப்பிடுங்க. ஆமாம், நீங்களே சாப்பிடுங்க. நான் அப்புறமா சாப்பிட்டுக்கிறேன்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நானே சாப்பிட்டுக்கிறேன்.
நான் அப்புறமா சாப்பிட்டுக்கிறேன்.
அவங்களுக்காக நான் சாப்பிட்றேன், அவ்வளோதான்.
ஆமாம், அவ்வளோதான். பிடிச்சிங்க, கேட்க பிடிங்க. என் குழந்தைங்களுக்கும் கொடுத்துடலாம். இங்கே வாடி அம்ரு, என் பெத்த அம்மா. இவங்களை வந்து நிறைய ஆக்டிங்கில் பார்த்துருப்பீங்க. இவங்க வந்து என்னோட சின்ன பொண்ணு. பெரிய பொண்ணு சாப்பிட்டுட்டு இருக்காங்க. இவங்களுக்கு கொடுத்துருவோம்.
இந்தா.
அழகு சாப்பிடுங்க. ஏய், பாய் சொல்லுங்க. பாய் அங்கே போய் பாய், அங்கே பாய் சார்.
பாய் சொல்லுங்க.
இது வேணுமா?
ம்.
இந்தாங்க. ஓகே, அப்படி எங்க ஃப்ரெண்ட்ஸ் பாருங்க, இது வந்து என் பெரிய பொண்ணு. இவங்களையும் நீங்கள் வீடியோவில் பார்த்துருப்பீங்க. இவங்க பேர் அஃப்ரீதா, அவங்க பேர் அஃப்ரா. என் குழந்தைங்களுக்காகவும் எங்களுக்காகவும் எங்கள் சேனல் சப்போர்ட் பண்ண அத்தனை பேருக்கும் ரொம்பவே நன்றி. Thank you சொல்லுங்கள்.
நன்றி. இதுக்கு மேலே சப்போர்ட் பண்ணுங்க.
சப்போர்ட் பண்ணுங்க.
எங்களால் முடிஞ்ச அளவுக்கு வீடியோ போடுவோம், நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்க.
ஆமாம், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, எங்களுக்கும் சப்போர்ட் பண்ணுங்கள்.
ஆமாம்.
ஓகே ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கலாம். நம்ம வீடியோலாம் பாருங்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு வீடியோ பாருங்கள். Okay friends, bye.
Okay, bye.